அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரியது முதல் பருவம், ரெண்டாவது யூனிட்ல அளவைகள். அதில் இணைகரம் பற்றிய கணக்கை, எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்க போகிறோம். இணைகரம், அது ஆங்கிலத்தில் பேரலகரம். இணைகரத்தினுடைய பரப்பளவு என்ன, சுற்றளவு என்ன, அதை வச்சுட்டு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கை நம்ம இப்போ செய்ய போகிறோம். இணைகரத்தின் பரப்பளவு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் சதுர அலகுகள். இணைகரத்தினுடைய சுற்றளவு நான்கு பக்கங்களின் நீளங்களின் கூடுதல் அலகுகள். அதுதான் வந்து இணைகரத்தினுடைய சுற்றளவு. இதை நம்ம மையமாக வச்சுக்கிட்டு ஒரு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இணைகரம் படம் வரைஞ்சிருக்காங்க. இதில் அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. படத்தில் உள்ள இணைகரத்தின் பரப்பளவு மற்றும் சுற்றளவு காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இணைகரத்தினுடைய அடிப்பக்கம் எத்தனை சென்டிமீட்டர்? பதினைந்து சென்டிமீட்டர். அடிப்பக்கம் வந்து பதினைந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து உயரம் அப்படிங்கிறத ஹைட்டு நாலு சென்டிமீட்டர். உயரம் என்பது நான்கு சென்டிமீட்டர். இப்போ இணைகரத்தினுடைய பரப்பளவு பக் என்ன formula? Base into height, B into H சதுர அலகுகள். பேஸ் எவ்வளவு? பதினைந்து பெருக்கல் ஹைட்டு வந்து எவ்வளவு? நான்கு. அப்போ பதினஞ்சு நான்கையும் பெருக்கணும்னா அறுபது சதுர சென்டிமீட்டர். நாலு பதினஞ்சு அறுபது. தேர்ஃபோர் இணைகரத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு? அறுபது சதுர சென்டிமீட்டர். அடுத்து கேட்கப்பட்ட கேள்வி என்ன? இணைகரத்தினுடைய சுற்றளவு. அது என்ன ஃபார்முலா? நான்கு பக்கங்களின் நீளங்களின் கூடுதல். அதாவது நான்கு பக்கம். இணைகரத்தை பொறுத்த வரைக்கும் எதிரெதிர் பக்கங்கள் இணையாக இருக்கும். அப்ப எத்தனை பக்கம்? நான்கு பக்கத்தையும் நம்ம கூட்ட போறோம். இந்த பக்கம் எவ்வளவு? பதினைந்து. அடுத்து இது எவ்வளவு? ஐந்து சென்டிமீட்டர். அடுத்து இது எவ்வளவு இருக்கும்? அந்த பதினைந்து எதிர் எதிர் பக்கங்கள் இணை அப்படிங்கிறப்ப அது ஒரு பதினைந்து சென்டிமீட்டர். அடுத்து இந்த இதுக்கும் இணையா இருக்கா? அப்ப என்ன வரும்? ஐந்து சென்டிமீட்டர். இதை வந்து நான்கையும் கூட்டி போடுறா அள என்ன கிடைச்சிரும்? சுற்றளவு கிடைச்சிரும் சென்டிமீட்டர். இப்போ கூட்டினோம்னா பதினஞ்சு இருபது, இருபது பதினஞ்சு முப்பத்தஞ்சு அஞ்சும் நாற்பது சென்டிமீட்டர். அப்ப இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இணைகரத்தினுடைய சுற்றளவு எவ்வளோ கிடைச்சிருக்கு? நாற்பது சென்டிமீட்டர். இணைகரத்தின் சுற்றளவு is equal to நாற்பது சென்டிமீட்டர். பரப்பளவு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபது சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.